அரசு ஊழியர்கள் பண்டிகை முன்பணம் பெற kalanjiyam app மூலம் விண்ணப்பிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து தமிழக அரசின் கருவூலம் மற்றும் கணக்குத்துறை சம்பளம் மற்றும் கணக்குத்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அரசின் இந்த முடிவுக்கு தமிழக அரசு ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் பணிபுரியும் அரசு ஊழியர்களின் விவரங்கள் அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அரசு ஊழியர்கள் எடுக்கும் விடுப்பு, சம்பள விவரம், ஊழியர்களின் பணி அறிக்கைகளும் டிஜிட்டல் முறையில் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதற்காக கருவூலம் மற்றும் கணக்குத்துறையால் களஞ்சியம் என்ற செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் பண்டிகை கால முன்பணம் பெற களஞ்சியம் செயலியில் விண்ணப்பிக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த தகவல் மாநில நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உரிய அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. எனவே அனைத்து ஊழியர்களும் தங்கள் பண்டிகை முன்பணத்திற்கு களஞ்சியம் செயலி மூலம் விண்ணப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த உத்தி பல அரசு ஊழியர்களுக்கு அச்சுறுத்தலாகவும் கடுமையான சவாலாகவும் உள்ளது. இதனை எதிர்கொண்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க தலைவர்கள் முதன்மை நிதித்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் களஞ்சியம் செயலி மூலம் பணம் பெறும் உத்தி தொடர்பாக செயற்கையான கட்டுப்பாடுகள் மற்றும் அவசரகால சூழ்நிலைகளை ஆராய்ந்தனர். அவர்கள் பயன்பாட்டின் நுட்பங்கள் மற்றும் அதன் பயன்பாட்டில் உள்ள சிக்கல்கள் பற்றி பேசினர். பல ஊழியர்களுக்கு பயன்பாட்டை பற்றிய தெளிவு இல்லை மற்றும் தொழில்நுட்ப சேவைகள் பாதிக்கப்படுகின்றன. 9 லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் தங்கள் தேவைகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை திட்டமிட்டுள்ளனர். ஆனால் பயன்பாட்டு தொழில்நுட்பங்களில் சிக்கல்கள் ஏற்படும் போது உடனடி உதவிக்கு உள்கட்டமைப்பு மற்றும் பயிற்சி தேவை. இதை நிறைவேற்ற மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாததால் மேலும் பல பிரச்சனைகள் ஏற்படும் என்றும் அவர்கள் கூறினர். அரசு ஊழியர்களின் நலன் கருதி தமிழக அரசு தற்போதைய திட்டத்தை ரத்து செய்து பழைய முறையில் பணம் பெற அனுமதிக்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளனர்.